வணக்கம் மக்களே. இங்கிலாந்துக்கு எதிரான 4வது டெஸ்ட் போட்டியில இடம்பெற்ற ரிஷப் பந்துக்கு முதல் நாளின் போது கால்ல காயம் ஏற்பட்டு எலும்பு முறிவு உண்டானுச்சு. இதனைத் தொடர்ந்து அவர் 6 மாதம் வரைக்கும் ஓய்வுக்கு போகணும் அப்படின்னு மருத்துவர்கள் பரிந்துரைத்த நிலையில ரெண்டாவது நாள்ல பேட்டிங் களமிறங்கி விளையாடி எல்லாரையும் ஆச்சரியத்துல ஆழ்த்துறாரு rishabh pant. Rishabh pant 4வது டெஸ்ட் போட்டியில விளையாடினாலும் அவரால் 5வது டெஸ்ட் போட்டியில விளையாட முடியாது அப்படின்றதுனால அவருக்கான மாற்று வீரரை தேர்வு செய்ய BCCI தேர்வுக்குழு அவசர கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணாங்க. முதல்ல இசான் கிசானுக்கு அழைப்பு விடுத்தாங்க. அவர் இங்கிலாந்துல தான் இருக்காரு. கவுண்டி டெஸ்ட் தொடர்ல பங்கேற்று விளையாடி வரதால இசான் கிசானை தேர்வு செஞ்சு அவருக்கு அழைப்பு கொடுத்தாங்க. ஆனா தான் காயம் காரணமா அவதிப்படுறதாகவும் இதனால என்னால 5வது டெஸ்ட் கிரிக்கெட்ல ஆட முடியாது அப்படின்னு இசான் கிசான் மறுப்பு தெரிவிச்சுட்டாராம். இதனைத் தொடர்ந்து KS பரத்தை சேர்ப்பது குறித்து விவாதம் நடந்திருக்குது. ஆனா கடைசியா உள்நாட்டுல நடந்த இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடர்ல பரத் அபாரமா செயல்படல. இதனால அவரை சேர்க்க கூடாது அப்படின்னு பெரும்பாலான தேர்வுக்குழு உறுப்பினர்கள் தெரிவிச்சதால திரும்பவும் தேர்வு பணி தொடங்கி இருக்கு. இந்த நிலையில ரிஷப் பந்துக்கு மாற்றா தமிழகத்தை சேர்ந்த நாராயணன் ஜெகதீசனை சேர்க்க BCCI முடிவு செஞ்சிருக்கிறதா தகவல் வெளியாகி இருந்துச்சு. இவர் IPL 18வது சீசன்ல சுப்மன் கில்லோட கேப்டன்சில குஜராத் டைட்டன்ஸ் அணிக்காக விளையாடினாரு. இவர் சமீப காலமாவே நல்ல ஃபார்ம்ல தான் இருக்காரு. இதனால இவருக்கு BCCI அழைப்பு விடுத்ததாகவும் ஜெகதீசனும் இங்கிலாந்துக்கு புறப்பட தயாராகிட்டதாகவும் தகவல் வெளியாகி இருந்துச்சு. விசா கிடைத்த உடனே இங்கிலாந்துக்கு பறக்க இருக்காரு ஜெகதீசன். தமிழகத்தை சேர்ந்த 29 வயது நாராயணன் ஜெகதீசன் 52 முதல் தர போட்டிகள்ல பங்கேற்று அதுல 10 சதம் 14 அரை சதங்களை அடிச்சிருக்காரு. சராசரி 47.5 இருக்கு. மொத்தமா 3373 ரன்ஸ் குவிச்சிருக்காரு. இவர் சமீபத்துல இங்கிலாந்து ஏ அணிக்கு எதிராக சிறப்பா விளையாடி இருக்காரு. இதனாலதான் வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறதா கருதப்படுது. இந்திய அணியில ரிஷப் பந்துக்கு மாற்றா துருவ் ஜூரல் இருக்காரு. இவருக்கு தான் 5வது டெஸ்ட் போட்டியில பிளேயிங் 11ல வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு கருதப்படுது. 3வது டெஸ்ட் போட்டியில ரிஷப் பந்த் காயம் காரணமா அவதிப்பட்ட போது மாற்றா கீப்பிங் செஞ்ச ஜூரல் ரிஷப் பண்டை விட சிறப்பா கீப்பிங் பண்ணாரு அப்படின்ற பெயரை பெற்றிருந்தாரு. இதனால ஜூரலுக்கு தான் வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு கருதப்படுது. நாராயணன் ஜெகதீசனுக்கு இது அரிய வாய்ப்பா பார்க்கப்படுது. இனி வரும் டெஸ்டுகள்ல ரிஷப் பந்த் இல்லனா துருவ் ஜூரல் ரெண்டு பேர்ல யாராவது காயம் காரணமா அவதிப்பட்டா மாற்றா இனி ஜெகதீசனை தான் அழைக்க வாய்ப்பு இருக்கு. தமிழகத்தை சேர்ந்த இவரும் தற்போது இங்கிலாந்து டெஸ்ட்ல இடம் பிடிச்சிருக்காரு. இந்த ரெண்டு பேருமே, அதாவது சாய் சுதர்ஷன் மற்றும் ஜெகதீஷன், இவங்க ரெண்டு பேரும் குஜராத் டைட்டன்ஸ் அணியில கில்லுக்கு கீழே விளையாடினவங்க. இதனால ஒருவேளை கில் கூட ஜெகதீசனை பரிந்துரை செய்திருக்கலாம் அப்படின்னு கருதப்பட்டுச்சு. ஆனா இத பத்தி கேப்டன் கில் கிட்ட கேள்வி எழுப்பினப்போ அவர் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, தமிழக வீரர் ஜெகதீசன் உள்ள வந்தாலுமே அவருக்கு பிளேயிங் 11ல வாய்ப்பு கிடைக்காது. துருவ் ஜூரல் இருக்காரு, அவருக்கு தான் நாங்க வாய்ப்பு கொடுப்போம். அதனால அவரை சும்மா ஒரு மாற்று வீரரா சேர்க்கிறோமே தவிர வாய்ப்பெல்லாம் கொடுக்க முடியாது. PLAYING 11 இப்படிதான் இருக்கும் அப்படின்ற மாதிரி கேப்டன் கில் தெரிவிச்சிருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.